ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து இருக்காங்க அப்படின்னா உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு சில பேர் வந்து உணர்றதில்ல. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கள்ளக்குறிச்சிக்கு போகும்போது சின்ன சேலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையாக சின்ன சேலம் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ரூட்டு பஸ்ஸில் ஒரு வயசான பாட்டி வந்து ரோட்டில் பாதி வழியில் வந்து கரெக்டான ஸ்டாப்பிங் தான், பஸ் நிற்கிற வழி தான், அங்கே வந்து பஸ்ஸு நிறுத்துகிறாங்க. அந்த பாட்டி வந்து வயசாயிடுச்சு, அது ஏ அவங்க ஏறுறதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படின்றதுனால இந்த பஸ்ஸுக்காரங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உடனே வந்து பஸ்ஸு எடுத்துட்டாங்க. அந்த பாட்டியை வந்து பஸ்ஸுக்குள்ளே ஏற்றவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது என்னான்னு தெரியல. இந்த உலகத்தில் வந்து ஏன் இப்படி மனசாட்சி இல்லாமலாம் வந்து இருக்காங்க அப்படின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து அவங்க அந்த பாட்டியை பஸ்ஸில் ஏற்றலை, நாளைக்கு அவங்களுக்கு வயசு ஆகாதா? அவங்கள அந்த மாதிரி பஸ்ஸில் ஏற்றாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு அனுபவம்லாம் யார் பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களை வந்து மதிக்க கற்றுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க வந்து நாளைக்கு இன்றைக்கி வந்து நம்ம நமக்கும் அவங்கள மாதிரி வயசு ஆகும். நம்ம வந்து அவங்க வந்து நம்மள மாதிரி வரமாட்டாங்க, நம்ம வந்து அவங்கள மாதிரி ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்கள மதிக்க கற்றுக்கோங்க. எல்லாருமே அந்த மாதிரி கிடையாது. பாதி பேர் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, பாதி பேர் வந்து மனசாட்சியே இல்லாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு வயசானவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து வயசாக இருக்கும்போது வயசு அவங்க பெற்ற பிள்ளைங்கள வந்து அவங்க பார்த்தாங்க. வயசாயிடுச்சே அப்படின்னா பெற்ற பிள்ளைங்க தான் அவங்கள பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஏந்திரிச்சு நடக்கிறதுக்கோ உட்காரத்துக்கு முட்டி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய அப்பா அம்மா வந்து தான் பார்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வயசாயிடுச்சுன்னா அவங்கள நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களும் ஒரு குழந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு சில பேர்த்துக்கு புரியறதே கிடையாது. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் வயசாயிடுச்சு உனக்கு ஒன்றும் தெரியாது, வயசாயிடுச்சு உனக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க வந்து நல்ல ஒரு அறிவுரை தான் நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து நம்ம பயன்படுத்திக்கிறதே கிடையாது.
ரெண்டாவது அவங்க சொல்லி அந்த வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பட்டதுக்கு அப்புறம்தான் தெளிவோம். ஐயோ அன்றைக்கே நம்ம அம்மா நம்ம அப்பா சொன்னாங்க, நம்ம தான் கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு தப்பை செஞ்சுட்டு உணரும் போது தான் நமக்கு தெரியும் அவங்களுடைய அருமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வயசானவங்களை வந்து மதிக்க கற்றுக்கோங்க. நம்ம பெற்ற தாய் தகப்பனை உடைய பேச்சை வந்து கேட்க கேளுங்க. கேட்டு அதன் பிரகாரம் நடந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுடைய பெற்ற தாய் தகப்பனுக்கு மட்டும்தான் நம்மளுடைய அருமை என்னான்னு சொல்லிட்டு தெரியும். இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குது, யாரெல்லாம் நம்ம அப்பா அம்மாவை வந்து மதிப்பீங்க, மரியாதை கொடுப்பீங்க அப்படின்றவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வயசானவங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை பஸ்ஸுலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணும்போது தான் நாளைக்கு நமக்கு வயசாகும்போது நம்மள மாதிரி வயசு இருக்கிறவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து மனசில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்களுக்கு என்றைக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க வந்து நமக்கு ஒரு கடவுளுக்கு சமம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், கிட் பண்ணாத பாருங்கள். நான் பேசியிருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன கருத்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அல்ல அனைவரும் சேஃபாக இருங்க. கிட் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.